வணக்கம் நண்பர்களே, இந்த விழுத்த நம்பர் வணக்கம். இப்போ இவங்க வந்து இன்றைக்கி அந்த தாளமுத்து மாளிகை டாஸ்மாக் அலுவலகத்துக்கு இன்றைக்கி யாரோ முற்றுகையிட போகிறேன்னு சொல்லியிருந்தார். அப்போது அப்படி இருக்கும்போது முன்னாடியே வெளியில் வரும்போதே தமிழிசையெல்லாம் வீட்டு முன்னாடி கைது பண்ணுறது இது மாதிரிலாம் பண்ணாங்க. பிற்பாடு அண்ணாமலை வந்தப்போ ஒரு தனியார் வேனில் ஏற்றுறாங்க. இப்போ பூரா கொள்ளையடிச்சிட்டா அதை நான் இவனை கூட ப்ரெஸ் மீட்டில் சொல்லும்போது ஆயிரம் கோடின்னு சொன்னாங்க. இது கூட பத்திரிகையாளர் சொன்னதாக சொல்கிறோம். அது நாற்பதாயிரம் கோடி இருக்கலாம், அதுக்கு மேலே இருக்கலாம், ரெண்டு லட்சம் கோடின்னு கூட சொல்கிறாங்க. இதில் வந்து நாங்கள் டேட் சொன்னதுனால ஏதோ இந்த மாதிரி வந்து முன்னாடி கைது பண்ணால் நடவடிக்கை பண்ணுறாங்க. இது வந்து பயந்தகாலி தொடர்நடுங்கி. அன்னைக்கு வந்து பழசு இப்போ இருக்கிற நம்பர் தெரியாது. அன்னைக்கு எமர்ஜென்சியின் போது சொல்கிறார் சேகர் ஒரு பேட்டியில், பிஜேபி இவங்கெல்லாம் வந்து சலவை போட்ட வேட்டியை வாங்கலை, அதை கத்திரிச்சு கட்டிக்கிட்டானுங்க, தொடர்நடிங்க பயலுங்க, தற்கொலை திமுக காரனுங்க, நாங்கள்லாம் போய் தான் நோட்டீஸ் கிட்டீஸ்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணோம், ஆர்எஸ்எஸ் அந்த தைரியம் வராது, பூரா கொள்ளையடிக்கிறவனுங்க. இப்போ இன்றைக்கி அதான் என்ன பண்ண சொல்லிட்டாங்க, டேட் சொன்னதுனால வந்த இந்த பசங்க ஒட்டிட்டு ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கிற அதிகாரியெல்லாம் இனி நான் டேட் சொல்லாமல் இருபத்தி ரெண்டாம் தேதினு சொல்கிறாரு, ஆனால் டேட் சொல்லலைன்னு சொல்கிறாரு. முதல்வர் வீட்டே முற்றுகையிட போகிறோம். இது மட்டும் இல்லை, பல ஊழல் போட போகிறோம். இன்னும் இப்படித்தான் போக போகுது. இதுதான் அமித்ஷா வந்துட்டு போன செட்டிங், கேரி செட்டிங்கான்ற மாதிரி. இப்போ அவர் சொன்ன அந்த அஞ்சு பேரில் ஃபஸ்ட்டு செந்தில் பாலாஜி. ஏற்கனவே நீ இன்னும் பதவியில் பதவி திறந்துட்டு தான் ஜாமீன் கொடுத்தாங்க. அத்தனை நேரம் ஜாமீன் கொடுக்கவே இல்லை. ஒரு நூறு தடவை எண்பது தடவை போட்டுமே. இப்போது அதே செந்தில் பாலாஜியை இவர் இன்னும் வந்தோடனையும் மந்திரி ஆக்கிட்டார். ஏன் நாலு பத்து மந்திரி அத்தனை மந்திரி தர்றதை காட்டிலும் இவர் தருவார் முதன்மை குடும்பத்துக்கு. ரெண்டு லட்சம் கோடிங்கிறாங்க, நாற்பதாயிரம், எது உண்மை பொய்ன்னு தெரியாது. நம்பர் டூ சரக்கு உள்ளே ஓடிருக்கு. அப்போ இன்னைக்கு சொல்லிட்டார், இது முதல்வர் உட்பட நம்பர் ஒன் அக்யூஸ்ட் மு க ஸ்டாலின் சொல்லிட்டார். இன்னைக்கு விடமாட்டேன்ட்டார். சார் டெல்லி டெல்லியோட மோசம்தான், அது எந்த அளவுக்கு கைதுன்றது அப்புறம் பார்க்கலாம். ஆனால் டெல்லியோட மோசம்தான் இந்த ஊழல்ன்ற சொல்லியிருக்காரு. அப்போது அதில் ஒரு இன்ட்டு வைக்கிறார். அது என்னைக்கு எப்போ கைது தெரியாது. ஒரு செந்தில் பாலாஜி கடிச்சு உதயநிதி கைதா எதுவுமே தெரியாது. ஆனால் செந்தில் பாலாஜி பதவி பதவி கண்டிப்பாக இருக்குமானா அது கேள்விக்குறி. சுப்ரீம் கோர்ட்டில் கேட்டாங்க, அது சம்மந்தமாக கையில் எடுத்துட்டாங்க. அது இன்னும் பதவியில் ஒட்டிட்டு தான் இருக்கு. அப்படி இப்போ இந்த கேஸும் போயிட்டுருக்கு. இது ஆரம்பம்தான். ட்ரெய்லருக்கே ஆயிரம் கோடி சொல்லியிருக்காங்க. அது சும்மா அந்த அந்த டிரான்ஸ்போர்ட் அது இந்த பாட்லிங் அந்த மாதிரி உள்ளது சொல்லியிருக்காங்க. இந்த மெயின் பிக்சருக்கே வரல. நம்பர் டூவில் கூட பிஸ்னஸ் கொண்டு ரீட்டைலில் விட்டு அந்த பாட்டில் விற்றதெல்லாம் அதெல்லாம் வந்துட்டு அது சொல்கிற மாதிரி ஒரு two G two lakhs crores worth போனாலும் போகுன்றாங்க.
ஸோ அந்த மாதிரி இருக்குது. இப்போ இது அண்ணாமலை கைது, இது பல இடத்துல போராட்டம் வெடிக்க போகுது. இது டேட் சொல்லாமல் முதல்வர் வீட்டை முற்றுகையிட போகிறோம். இது வேறு லெவலில் கொண்டு போவோம். டெல்லியோட மேலே இங்கே இருக்குன்னு போது அப்போ டெல்லிக்கு மீறி தான் இதை பண்ணுவாங்க. டெல்லி மீன்ஸ் கெஜ்ரிவால் இது அந்த பாலிசியை மாற்றினது ஓரளவு. கெஜ்ரிவால் வந்து இன்றைக்கி கெஜ்ரிவால் எம்எல்ஏ கூடியில் ஆட்சி போயிடுச்சு. பட் இந்த ஆட்சி போகணும், போக வேண்டிய ஆட்சி தான்.
ஹீட்ரு ஹீட்ரு
இதனால் வந்து இதனால் வந்து உங்களுக்கு வந்து அந்த
ஹீட்ரு ஆஃப் பண்ணு.
இது இருக்கு இல்லையா, ஐ மீன் எல்லாமே விலைவாசி உயர்வு எல்லாமே ஆகிப்போச்சு. ஒன்றும் யாருக்கும் மக்களுக்கானது இல்லைன்னு போது அவங்க வந்து ஊழல் பண்ணிகிட்ருக்கா இல்லையா? அப்போ இது அது வருஷ கட்டியில் இது முதன்மை முதன்மை குடும்பத்தை நோக்கி போய் போகும்.
ஏய், ஒரு நிமிஷம் ஹீட்ரு ஆஃப் பண்ணு.
அதுதான்.